போதும்.
சரி கதை அடிக்க போற அத்தை உனக்கு அத்தை அடிக்க போறாண்டி.
இது அதுக்கு சன்ன குளிச்சு வாக்கட்டேன் பாருங்க.
எங்க காணையிலன்னு பார்த்தா அழிஞ்ச வந்து நிக்குது.
ஓ வா போ.
இது சரியா வாங்க சரியா.
ஓ இவன் வந்து ரெண்டவா அப்புறம் கொஞ்சம் தான் மறைஞ்சிட்டு சூறாவளி மாதிரி சத்தம் பண்ணிட்டு
வெளியாட்ட காத்தடி.
ஆட்டிக்குட்டிக்கு சாப்பாடு செஞ்சு குளிக்க
நான் நீங்க வர மாட்டிய போல.
நீங்கள் சாப்பிடுங்க.
சாப்பாடு இங்கே தெரியும் தானே போல சுடுவோம் சொல்லி.
ஆ
இல்லை லைட்டாக சாப்பிடுவோம்.
நாங்க மந்திய சந்தைக்கு வந்துட்டோம். ஜனங்களை மந்திய மார்க்கெட் சந்தை.
மந்திய மார்க்கெட் பொதுச்சந்தை இங்கே பாருங்க.
மேல என்ன கோயில் மேல நான் போவேன் கீழே தான் எங்கட அல்வல்.
ஆ ஓ இதுயா அம்மாவோட போய் நில்லுங்க உள்ள. அங்கே போகணும் மரக்கறி போய் அம்மா தக்காளி பழம் என்ன விலை போகுது இன்றைக்கு? தக்காளி 400 ரூபா கிலோ. ஓகே பாருங்க, நாங்கள் ஹோட்டலில் வந்தாங்க. இது என்ன சரி?
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க சமீனா. ஓ பூச்சி ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க, வணக்கம் சொல்லுங்க, வணக்கம்.
இது இங்கே காய் சொல்லும்.
இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் மந்தியை எங்கட, அதாவது எங்களோட வீட்டு பக்கத்தில் இருக்க மந்தியை சந்தைக்கு தான் வந்தாங்க. மரக்கறி வாங்குறது இந்த வெள்ளிக்கிழமை தானே. அப்போ நல்ல ஃப்ரெஷ்ஷான மரக்கறி எல்லாமே இருக்கும். மரக்கறி வாங்கி கொண்டு போய் நாங்கள் சமைக்க போகிறோம். ஏன்னா அதுவும் நான் எங்கட வீட்டில் இன்றைக்கு மாமி நகையால் சமைச்சு சாப்பிட போகிறோம். நிறைய நாளுக்கு அப்புறமா அங்கே போகிறோம், ஷார்வாக்கா விட்டா போகிறோம். இப்போ நாங்களே வந்து நாங்கள் சொன்னால் மரக்கறி எல்லாம் வாங்கி கொண்டு போவோம்னா வந்து நாங்கள் அப்படியே எங்களோட சந்தையை உங்களுக்கு காட்டுறோம். அது வளமையாக விடவே வெள்ளிக்கிழமைன்னு சொன்னால் கொஞ்சம் நீட்டாக இருக்கும் சந்தையெல்லாம் பார்க்க. நல்லா புது புது மரக்கறிகள் எல்லாம் போட்டிருக்கணும். அப்போ நாங்கள் நல்லா ஃப்ரெஷ்ஷாக வாங்கி கொண்டு போகிறோம்.
ஓ
இன்றைக்கு தான் கூடுதலாக அந்த தோட்டக்காரர் எல்லாம் மரக்கறி எல்லாம் கொண்டு வந்து கொடுப்பினோம். வெள்ளிக்கிழமைன்னு சொன்னால் கொஞ்சம் விலையாக இருக்கும், ஆனால் நல்ல ஃப்ரெஷ்ஷான மரக்கறியாக இருக்கும். லிதியா குட்டி மரக்கறி எல்லாம் வாங்கி கொண்டு நாங்கள் சமைச்சு சாப்பிட போகிறோம். லிதியா குட்டி ஏஞ்சலோட பிள்ளையா
அனிச்சா வர மாட்டேன்
சரி.
வரணும். ரைட், இது அஞ்சு பேர். ம்
அவன்கிட்ட கொஞ்சம் எனக்கு ஏன் தெரியும்
அவ வெளியால் கூட்டி வந்தால் லைக்
சந்தோஷத்துல கொஞ்சம் அது உண்டிய.
உண்டியல்.
அப்ப லிதியா குட்டி ஏஞ்சலோட விளையாடி கொண்டு போய் இப்போ அங்கே போய் தான் வந்துறாங்க. அங்கே வசந்த் ஒரு பட்டி கொண்டு கொடுத்தது, அதை மழை மழை சாப்பிட்டு நான் கேட்க முடிஞ்சுதான் ஏஞ்சல் கொண்டு போட்டுதா.
பிள்ளைக்கு நீங்கள் சாப்பாடு செய்து கொடுங்க வீட்டில்.
எங்க
கொஞ்சம் மெல்லிய உரைப்புகள் போட்டு நல்லெண்ணெயில் செய்து
எங்க ஆ அக்கா கொண்டு விட்டாவ? அவ அம்மா தெரியல. ஆ கள்ளக்கம் சரியில்லை, கோபம் எங்க இருக்கு? அங்க இருக்கு.
கடையில் பண்ணி தட்டான்.
நான் இனி மரக்கறி வாங்க அப்புறம் அப்படி உங்களுக்கு சந்தையை காட்டுறேன் பார்ப்போம். ஆ மாம்பழமோ?
ஆ செய்யலையோ சொல்லுங்க.
ஓகே, இப்போ நாங்கள் மந்திய சந்தைக்கு வந்துட்டோம். ஜனங்களை மந்திய மார்க்கெட் சந்தை.
மந்திய மார்க்கெட் பொதுச்சந்தை இங்கே பாருங்க.
மேலே என்ன கோயில் மேலே மேலே நான் போவேன் கீழே தான் எங்கட அலுவல் என்ன?
ஆ ஓ
ஆ சந்தை பாருங்க, வெள்ளிக்கிழமை நாக்கில் தான் இருக்கு.
வெள்ளிக்கிழமை மரக்கறி சாப்பாடு மாத்திரம்தான்.
ஆ வளமையா நீங்கள் வந்து வாங்குற, நீங்கள் இன்றைக்கு நான் வந்துக்கிறேன்.
என்ன இன்னைக்கு உங்களை பழக்கி எடுக்க வேண்டிய கிடக்கு.
நல்ல பழைய நல்ல குழந்தை தானே பழக்கி
இல்லை வேண்டி கொண்டு போங்கன்னு சொல்லி.
வாங்க அப்புறம் வாங்க.
ரைட் பாருங்க, சந்தைக்கு போயிடும். இன்றைக்கு ஆக்கல சாக்கியா விட்டுக்காது. இது அம்மாவோட பையனில் பிள்ளை லிதியா, அம்மாவோட பையனில் பிள்ளை லிதியா, அம்மாவோட பையனில் உங்கள் பிள்ளை அங்கே வேணும் மரக்கறியை போய் அம்மா சந்தைக்கு சாமான் பண்ணுற வேறு தான் சந்தை நிலவரம் முடியே. ஆ அங்கே போங்க பிள்ளை, சந்தைக்கு போங்க. ஓ அக்கா அக்கா இல்லையா கிழம்
கிலோ 500 ரூபா பைத்தங்க.
பைத்தங்காய் என்ன விலையா?
500
500 ரூபா.
அரை கிலோ.
தக்காளி பழம் என்ன விலை போகுது இன்றைக்கு?
தக்காளி
தக்காளி 400 ரூபா கிலோ. சின்ன வெங்காயம் ஒரு கிலோ 500 ரூபா சின்ன வெங்காயம். கேரட், உருளைக்கிழங்கு, விளாக்கொட்டை, மரவள்ளிக்கிழங்கு. ஓ அங்கே வைக்கணும் ஓகே. இது அவனு செய்யாது அங்கே. சோ சோ இது அங்கே போய் அம்மா கடையில், அம்மா கடையில் பிள்ளை. கறி மிளகாய், பலாக்கொட்டை, வெண்டிக்காய். இந்த வெள்ளிக்கிழமையெல்லாம் மரக்கறியெல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக வரும். இது தம்புள்ள கரட். இந்த கரட் கொஞ்சம் நல்ல இனிமையாக இருக்கும். பச்சை மிளகாய், சண்டியில் அந்த இலையை பாருங்க, இது சண்டியில், இது சுண்டி சாப்பிட்ற சண்டி இலை. நாங்கள் இன்றைக்கு குல சாதம் செய்கிறக்காக எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சாமான வேண்டா பார்த்து பார்த்து. நாளைக்கு மச்சம் தான், ரெண்டே கப்பா தேவையானது மாத்திரம். லிதியா பாருங்க என்ன செய்கிறான் லிதியா.
சின்னதா தான்.
இந்த பழத்தை தாங்க.
மரக்கறி சந்தையில் இச்சப்ப நல்ல வடிவாக இருக்குல்ல. அவ வேண்டாண்டே பாருங்க எல்லாம் சொல்லி சொல்லி படியாச்சே இவ்வளோ தானே எல்லாம் படியாச்சே. ரைட். சந்தை நிலவரங்கள் காட்டியாச்சப்ப எல்லாம்.
பூசணிக்காய், மரவள்ளிக்கிழங்கு, கீரை, கத்தரிக்காய், தக்காளி பழம், வாழைக்காய், பிளாக்கொட்டை, மரவள்ளி இவ்வளோ 100 ரூபா.
பாப்பா மரக்கறிகள் எவ்வளோ இவ்வளோ மரக்கறி காட்டா உள்ள நான் 300 ரூபா கொண்டு என்ன எவ்வளோ?
சரியா? நிறைய மிரக்குது. இந்த விலை வெள்ளிக்கிழமை.
ஆ
பைத்தங்க ஒரு கிலோ 500 ரூபா.
சரி.
கத்தரிக்காய் ஒரு கிலோ 550 ரூபா.
ஆ
வாங்கியாச்சு காணும். நான் போ.
தியா போமே விட்டு பாருங்க. தியா வந்து பார்த்து பழகி கொண்டு சந்தையை பார்த்து.
தேங்காய் இருக்குமோ?
ஏங்க தேங்காய் அதில் வேண்டலாம்.
ஒன்று வாங்கிக்கோங்க.
ஓ
ஒன்றுதான்.
தேங்காயில் பாருங்க, உடனுடியல் தேங்காயல் எவ்வளோ இந்த தேங்காய் உண்டு? இது 75 ரூபா, அது 85 ரூபா. அது எவ்வளோ பெருசு? அது 100 ரூபா. மற்றது என்ன பண்ணுறாங்க பெரிய பூசணிக்காய் மாதிரி? அது 120, 110 போடலாம்.
இது
சரி, இது ஆக குட்டியாக இருக்கு 60.
60? இப்போ எதை எடுக்க போகிறோம்?
சரி பார்த்து எடுங்க.
பெருசு திரும்பி இல்லாத கையில்
அங்கே அதில் எடுங்க ஒன்று பெருசு. ஓ தேங்காய் என்னென்ன எடுக்கணும்னு தெரியுமோ?
தட்டி பார்த்து
தட்டி பார்த்தா பாரமாக இருக்கணும், வெயிட்டாக இருக்கணும்.
வெயிட்டா இருக்கணுமா?
என்ன லேசாக இருக்கக்கூடாது. தேங்காய் வந்து வெயிட்டாக இருக்கணும். தட்டி பார்க்க இந்த டிங் என்ற சதம் கேட்கணும், சல் சலன்னு கேட்கக்கூடாது.
இது இது சரியா சத்தம்?
என்ன பழக்கத்தான் பண்ணும். என்ன சரி அவ பார்த்துடுங்க. நிதி அமைஞ்ச ஒரு தேங்காய் தூக்கி வச்சு நிற்கிறா. ஆ துக்கா இதில் எடுங்க பார்த்தா. அவர் எடுத்துடுவார் வீட்டை தேங்காய். ஆ என்ன வேணும்?
ரெண்டு காணும்.
ஓ
எவ்வளவு? குறைச்சி தரேன். 180.
ஆ இன்றைக்கு இவ்வளோ தேங்காய் வித்துருவீங்களோ? இவ்வளோ தேங்காய் இன்றைக்கு விற்றா நீங்கள் கோடீஸ்வரன் இல்லை?
வச்சு வச்சு வித்து வேணும்.
இவ்வளோ கொண்டு வந்து எல்லாம் அப்புறம் அடுக்கையில் வேணுமே. இந்த வெள்ளிக்கிழமை கொஞ்சம் போ.
அப்படி வெள்ளிக்கிழமை தான்.
ம்
அதான் கொஞ்சம் பழமையா விட கொஞ்சம் கூட இருக்கு. என்னென்னாலும் வெள்ளிக்கிழமை விட தான் மற்ற நாளை விட
என்ன இல்லை இல்லை தேங்காய் ஒரே விலை என்ன? வெள்ளிக்கிழமை அப்புறம் தேங்காய் விலை விட வேண்டியது. ஆ ஒரே விலை தேங்காய் ஒரே விலை.
மறக்கிறதா.
மரக்கறி தான் சில விலை கூடி குறையும் வெள்ளிக்கிழமை என்னொன்னும். சரி எங்கே போறீங்க? ஆ, இது எப்படி தான் பட்டி செல்லம் சாப்பிட்டு.
இப்படி என்னம்மா
இது என்ன இல்லை, பெரிய தேங்காய் கிடக்கு, ஊர்த்தங்க. இது கடை
எவ்வளவு இந்த தேங்காய்? 110.
ஒரே விழா. இது என்ன வேணும்?
என்னம்மா இங்க வாங்க. இப்படி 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 தாங்க.
டிப்பி டிப்பி. ஆமாம், இங்கே கையில் பிடிங்க ரோட்டில்.
60 ரூபாண்டா.
இந்த கடலை ஜம்பு கடலை.
கடல் ரெண்டு பேர் தான் ஞாபகம் வருது.
இது அப்படிங்க ரோட்டில்
செஞ்சு வாங்க அம்மாட்ட. இப்படி போய் வேண்டாமே, இப்படி இப்படி வேண்டாமே.
அம்மாட்ட போ.
ஆ வேண்டாம், இப்படி இப்படி வாங்க. ஜோக்கெட் இருக்கோ
ஏன் இப்போ காலமே ஜோக்கெட்டு அது நான் அப்புறம் பண்ணிடலாம்.
கொண்டு வச்சு விட பின்னே
இப்போ கொடுத்துருக்கீங்க அப்புறம் காலமேரி ஜோக்கெட், பின்னேற மாதிரி ஜோக்கெட்.
சரி
பால் குடிச்சவா காலமே, பசுப்பால்.
சரி ஓகே
ரைட். ஐயா ஓட்டோ போயிருங்க பாருண்ணாப்பா, டக்கான் போயிருங்கோ.
வாங்க. ஓடி ஓடி
பார்த்து போங்க, பார்த்து பார்த்து.
வாங்க. பாத்தீங்களா வெளியால வேற நேரம் போறாது தெரியும்.
ஆ
சமைக்கணும். வாங்க வாங்க.
வாகனம் போய் கொண்டு. ரைட்.
சந்தோஷம். இப்படி இப்படி வாங்க பாத்தீங்களா?
ஆ ரைட்.
சின்ன சின்ன இதுல பிள்ளைல சந்தோஷத்தை காணும்.
இங்கே பாருங்க, ஒரு சைக்கிளில் போய் கொண்டு இருக்குது. ஓகே பாருங்க, நாங்கள் ஓட்டோவில் வந்தாங்க. இது என்ன சரியா சாப்பிட்டு நிற்கிறீங்களோ? என்ன சாப்பிடுறீங்க? போகிற வரவங்கள சாப்பிட்டு பழகுறீங்க. காத்துகள்.
சரி நேரம் போட்டா நாங்கள் போவோம்.
ம்
உங்களுடைய மாமி
சாப்பாட்டை பார்க்க ஆசையாக கிடக்கு சமையல் இருந்தா என்ன
ஆ பித்தா என்ன
அதான் கூடுதல்
கலர்.
அம்மாட கைப்பக்குவம்,
இவருக்கு அம்மாட சாப்பாடு விருப்பம் தானே. இன்றைக்கு அம்மாட கைப்பக்குவத்துல சாப்பாடு,
ம்
பித்தா சமைச்சா சொல்லு வேணுமே.
அதுவும் குலசாதம்.
ம்
எங்களின் அம்மாவின் குலை சாதம் வெள்ளிக்கிழமை வயிற்றுக்குள் போக போகுது.
நீண்ட நாளை அப்புறம் அம்மான் கையால் சாப்பாடு.
சாப்பாடு
உண்மைதானே?
தலையங்க வைக்கிறீங்க?
விரும்பி உண்ணும் பிள்ளைகள். என்னென்ன விரும்பி உண்ணும் பிள்ளைகள்.
ஓ ஆனால் இது கரண்டியால் சாப்பிட இல்லை உங்களுக்கு என்ன
ஏ
கரண்டியால சாப்பிட பத்தியப்படாது,
எனக்கு இதாக இருக்குது.
ஆ
கையால சாப்பிட்றதான் பூர்ணம்.
அவரு கரண்டியால சாப்பிடணுமா?
ஆனா துக்கா பாவம் மேல கோல் அடிச்சு களைச்சு போட்டு
எனக்கும் நல்ல கையால சாப்பிடுறோம்.
என்ன
பசிக்குது தெரியா வாங்க தெரியா.
ஓ இவன் வந்து ரெண்டு வா புறோ கொஞ்சம் தாள் மறைஞ்சிட்டு சூறாவளி மாதிரி எங்க போனீங்க?
வெளியா நல்ல காத்தடி.
ஆட்டிக்குட்டிக்கு சாப்பாடு தீட்டி குளிச்ச பார்த்துட்டு அப்படியே வர.
ஓ இப்போ காத்தடிக்க வழி கட்டு தானே. லைட்டாக சாப்பிட்டா கொஞ்சம் கதைக்கலாம் போல.
நான் நீங்க வர மாட்டீங்க போல.
நீங்க சாப்பிடுங்க.
இல்லை சாப்பாடு இங்கே தெரியும் தானே அப்போ வரும். நானும் சுடுவோம் சொன்னேன்.
ஆ
இல்லை லைட்டாக சாப்பிடுவோமே.
சாப்பிடுவோம் சாப்பிடுவோம். நானும் சரியா தாம
சோத்திரம்
அம்மா என்ன செஞ்சிருக்கணும், அதை போட்டு ஆற வச்சிருந்தா ஒரு பசிக்கு ஒரு கட்டு கட்டி இருக்கலாம்.
இருக்கு.
சோத்திரம் அப்பத்தை ஆசி வைத்து
உண்மைடா பாத்தீங்களே சமைச்சு தந்ததும் காணாம போட்டு ஆற வைக்கிட்டாங்க. கதையை கேளுங்க.
சாப்பாடை வந்து குளிர்ச்சியாக கொடுக்குறது அம்மாவுக்கு வந்து அது இப்போ கடும் குளிர்ச்சி. என்ன
விழாக்கோட்டை உப்பு காணாமே.
சரியா?
பிள்ளாக்கோட்டையோ உப்புல துவச்சி வந்தாலும்
சோத்து காணும்.
அம்மா உப்பு புளி தூள் எல்லாம் முன்னுக்கு நிக்குது.
காணும் அண்ணா உப்பு.
ஓ
நல்லா தான் இருக்கா?
காணும் காணும்.
இல்லை
அங்கால எங்கட அணுக்குட்டியும் பார்த்து கொண்டிருக்கிறா.
அந்த மாதிரி சாப்பாடு
அப்படி சொல்ல எங்க
அனுக்கு பார்க்க ஆசையாக இருக்கலாம்.
இல்லை.
சாப்பிட்றேன்.
இப்படி சாப்பாடு சாப்பிட்றது எவ்வளோ நல்ல உடலுக்கு என்ன இந்த எண்ணெய் இல்லை
ம்
ஆனால் நடுவே சாப்பிடலாம், அது கிழமையில ஒருக்கா சாப்பிடலாம்.
இல்லாமல் சும்மா கிழமைகளுக்கு அப்படி சாப்பிடுதே இல்லை.
ம்.
நான் நிறைய நாள் ஆச்சு மாமியின் கையால் சாப்பிட்டு 3 மாசம்
வீட்டிலேருந்து செய்தால் 2 மத்தியானம் செய்தில்லை. இப்போ இன்றைக்கு 3 மணி ஆகுது இங்கே வந்து செய்யும்.
அதான்
வேலைக்கு செய்தாச்சு.
ஆ
அம்மா கொஞ்சம் பிஸி தானே, அப்போ லேட் ஆகிட்டேனம்மா.
ஆ
அது
இல்ல இல்ல அம்மா நான் 10 மணிக்கு வரவே சமைச்சு போட்டேன் அனுட சாப்பாடுலாம். அப்புறம் சும்மா இருந்தேன். பிறகு நான் சாமான் வாங்கிட்டு 11:30 ஆச்சு. அப்படி இருந்து வேலைக்கு முடிஞ்சுது.
ஏ மிளகா சத்தம் கேட்காது அங்கே அடிக்க.
ஓ
யார் கத்துற?
ஓ விளங்காது.
லிடியா குட்டி அங்கே ஏஞ்சலோட சத்தம் போடு.
ஆ
மிளகாய் இளவாழைச்சிட்டோ
கருமுரன் சத்தம் வேற.
அதான் அதான் என்னது காற்றுக்காண்டு.
ஆனால் சுடுவது
ஏஞ்சலுங்க பாப்போம் சமைச்சு வேலை நேரம் சொன்ன ஒன்றரை காலுக்கெல்லாம் சமையல் முடிஞ்சுது.
அதுவும் தான் அந்த காற்றுக்கு சேர்ந்தி.
ஆனால் சுடுதே.
சுடு ஒண்டை.
ஆனா அது குலசாதம் தானே. இல்ல அம்மா என்ன செய்தா தெரியுமே, பிள்ளைய சுட சுட சாப்பிடுவோம் டேஸ்டா இருக்குமெண்டு அடுப்பு தணல்லையே வச்சவ அந்த பானை அப்படி.
நோ அப்படி இல்லை, இதை ஆற வைக்கும்.
குலசாதம் சுட சுட சாப்பிட தான் டேஸ்ட்.
அதான் அதான் சுட சாப்பிடணும்.
இந்த மோர் மிளகா வந்து அம்மா போட்ட மிளகா என்னண்ணே அம்மா? ம்.
அம்மா நல்லா குலசாதம். நான் இன்னொரு காய்ச்சா சாப்பிடுவேன்.
ஆனால் இது வந்து பட்டுன்னு சமிபாடு அடையும்.
சாப்பிடுங்க, தாராளமாக கிடக்கு,
ம்
ஆ
சாப்பிடுங்க போட்டு. தாராளம் தாராளம்.
தாராளம் தாராளம்.
எப்படி இருக்கு ரூபன்?
ஆகாரத்துக்கு குறைவில்லை சாரு உண்ட வீட்டில்
ஓ
ம்.
எல்லாமே வடிக்குது.
என்னது?
அது இன்றைக்கு ஆக மோசமாக இருக்கு.
ஆகாரம் ஆ
இன்றைக்கு ஆக மோசமாக இருக்கு.
எல்லாரும் என்ன ஆகாரம் உண்டு.
ம்.
நிறைய மிரக்கறி ஓட்ட நல்லா இருக்கு. எதுக்கு வேக ஊறுதோ?
அவசுக்கு வந்து மெயினாக கீரை போடுறது இன்னும் நல்லா இருக்கும்.
நிறைய போட்டேன்.
இது சாப்பிட இந்த மொச்ச மொச்ச சத்தம் தேவையில்லை போல. எனக்கு அப்படியே விளக்கமாக போகுது நல்ல.
ஆ தேவை.
அதான்
ஆனால் சமிபாடு அடையும் என்ன பட்டன் அவசு.
அதான் நீங்க விரும்பி சாப்பிடுறீங்க, உங்களோட பிள்ளைய சாப்பிடாமே
அவங்களும் மரக்கறி பெருசா கொஞ்சம் கஷ்டம்தான்.
இன்ட்ரெஸ்ட் இல்லைங்க. ம் குலசாதம் என்னது ரெண்டு ரெண்டு போகுதா?
அது சாப்பிடும் கொஞ்சம் பசி எடுக்கும்.
போன எடுத்து பார்க்காம கட் பண்ணுறியா?
கட் பண்ண சைடில் ஓடினேன்.
ஆ
பொக்கெட்டத்தோட நிற்கும். என்ன
ம்
ஆனால் இஞ்சி ஹவுஸு வச்சிருந்து மனத்தோட வந்தோன்னா சுகம்தான்.
ம்
இல்லைங்களே அங்கே தம்பி கூட நிற்கிறது கேட்டேன் எனக்கு.
ஹவுஸ்
ஆ
ஹவுஸ் மனமும்
பாசம்.
சத்தம் சத்தம் அந்த அகாப்பையை போட்டு இதுன்ற சத்தம் கேட்டேன்.
சாப்பிட்டோமா?
சு
நாங்கள் தொடர்கண்டு இல்லையே ஹவுஸ் மனம்.
ஒரு கிட்ட கேட்கும்.
ம்.
பின்னேரம் நல்ல சாப்பாடு இருக்கு இன்றைக்கு.
அக்கினி என்ன பிறந்த நாள்.
சாப்பிடுங்கள் சந்தோஷமாய்.
இந்த பின்னேரம் மச்ச சாப்பாடு.
ஓ, எல்லாரும் போகணும் கண்டிப்பாக.
நான் தான் ஆர்டர் பண்ணிக்கிறேன்.
உங்களோட பரம்பரை கடை, பரம்பரை பாரம்பரிய கடை.
ஜி பின்ன வேறு ரெண்டே வேறு இடத்துல.
இந்த வேற இடத்தையோ?
ம்.
ஆ,
ஏ, இன்றைக்கு வெள்ளிக்கிழமை காண்டி
ஓ, தம்பி கால் பண்ணி சொன்னேன் சாப்பாடு சொல்லி சொல்லி நம்ம சொல்லிக்கிறோம்.
என்ன மிரக்கறி மச்சமா?
மட்டும்தான்.
ஆ
மச்சம் தான்
சுட சுட சாப்பிட உரைக்கிற மாதிரி இருக்கு.
ஆ,
உரைக்கல, அழகா இருக்கு.
தண்ணியை கொடுங்க.
ம்.
நீங்க என்ன சொன்னாலும் அண்ணா ஒன்றும் சொல்லாது. ஏன் சொல்லுங்க, அம்மா சமைச்சு வேலை இன்றைக்கு
ஓ, அது சரி.
அம்மா சமைச்சாரில் சாப்பாடு நல்லா இருக்கு.
குறையும் சொல்ல மாட்டேன். ஆ
ஆனால் அந்த மிளகா கடிக்க தான் ஆசையாக கிடக்கு.
சாப்பிடம்ல
வேண்டாம், கிடக்கு.
சரி, இல்லை வாளிச்சு போட்டேன்.
உரைக்கு.
உரைக்கல மிளகா.
உரைக்குதுங்களா?
நான் போட்ட அம்மா தான் நார்மலாக போட்டு வந்து வாங்கிட்டு வந்துருக்கேன்.
எனக்கு சரியான பசியாக இருந்து இவ்வளோ போட நான் காணும் கொண்டு மயக்கம் இருந்தது. ஆனால் சாப்பிட சாப்பிட காணும் போட
இல்லை சாப்பிடுங்க, அந்த கிடக்கு நிறைய தரல.
சாப்பிடல கணக்கு.
இறங்காது.
இல்லை இல்லை, இது வந்து சமைக்கும் மணியாக இருக்கும்.
ஏ நல்லா இருக்கும் உண்மையா. சி
நீங்கள் நைட்டுக்கு சாப்பிட்றது தான் இந்த பிளான் தெரியுமா?
ஆ இப்போ கிடைக்கிறேன்.
மற்ற சாப்பாடு சாப்பிட்றாக்கு.
ஆனால் சமைக்க வேண்டாம், பயமில்லாம் சாப்பிடுங்க.
சமைச்சு
ஆ
இல்லை, எல்லாரோட கோப்பையும் அப்படி இது கொண்டேன் காணல.
சுடு. யார் எந்த பிள்ளை எந்த எங்கேன்னு தேடி பிடிக்கும் அப்படியே சுடு.
சுடு அழகா.
இல்லை, துக்கா சொன்னது அந்த அனுசியாக கொஞ்சமாக போடுங்க, தான் பிறகு ஆற விட்டுட்டு சாப்பிடும். வீடியோவில் கணக்கை காட்டக்கூடாது.
நம்புங்க நீங்க சொல்ற அப்படி.
ஆனால் சாப்பாட்டை பகுதியில் பெருசாக ஆளை தங்க கொண்டு சாப்பிடுவா சுக்கா.
யாரு? ஓ, இரவுலாம் சாப்பிடுவேன் இல்லை.
என்ன ஒருக்காதான்
நித்திர வரணும்.
ஆ, நான் இரவுல சாப்பிடக்கூடாது, இரவுல சாப்பிடுவேன்.
சரியாக.
ஆனா காலை மேல சாப்பிடுவேன்.
ஆனால் தனக்கு அந்த ஒரு ஒரு ரைஸ் தானா?
யாரு? அண்டே புரியல் பார்த்தீங்களோ?
சி அஞ்சு இது போய்க்காத.
ஒரு ரைஸ் சாப்பிடு,
அந்த ஹோட்டலுக்கு போனா யாருக்குமே ஒரு ரைஸ் காணாது.
ஒரு ரைஸை சாப்பிட்டு வா. அந்த முழு ரைஸை
அப்பா
இல்ல அங்க வந்து என்னன்னு சொல்ற அஜனமோட்டோ எந்த கலவையுமே இல்ல.
சாப்பிடாம இருக்கான்.
ஆனா நல்ல டேஸ்டா செய்யறாங்க. இன்னும் அது வாய்க்குள்ள அப்படி போறதே தெரியல. அவ்வளவு சொப்டான சோறு.
சொப்டான சோறுண்டா நொண்டு காணாதோ?
சி காணுமா அந்த ஹோட்டல்.
இல்லை, வாணா காணா காணா.
அது அன்றைக்கே நான் அப்படி சொன்னேன் சொல்லுங்க.
ஆ, சொன்னது எனக்கு சொன்னீங்க இல்லை.
இப்படியெல்லாம் பார்க்க வேண்டியது தானே தெரியும்.
ஓமா
இந்த பிறந்த நாள் குட்டியான எங்களுக்கு அந்த ஜாலி சாப்பாடு
ஓமா, சாப்பாடு காண
இல்ல உண்மை கதையை சொல்லட்டும். நான் என்னென்ன உண்மையாவே நான்
வித்தியாசமான சாப்பாடுலாம் இருக்கு.
உண்மையா?
வளமையா யாழ்ப்பாணம் போறேன்னு சொன்னா நான் வீட்டுல சாப்பிட்றேன். என்னோட கணவரை கேளுங்க. ஏன்னா கடை சாப்பாடு சாப்பிடணும்னு வயிறு ஃப்ரீயா விடணும்.
ஓ, வீட்டு மதியம் மண்டே சாப்பிடாம.
சாப்பிடவே மாட்டேன். அன்றைக்கு மதியம் சாப்பிடாதான் போனேன். அப்போ இரவு ஆச்சு, 7 மணி ஆச்சு சாப்பிடணும்.
ம்.
ம் நிறைய நாள் பிறகு உங்களை மாமி கையால் சாப்பிட்றேன். எனக்கு சாப்பிட ஞாபகம் வருது. என்ன சொல்லுங்க, நான் லிதியா குட்டியை ப்ரெக்னென்ட் இருக்கேக்கல நிறைய சமைச்சு தந்தேன்னா எங்களை மாமி தான்.
ஓ,
ஓ சமைச்சு போட்டு 12 மணிக்கே கோல் எடுப்பா. ஏன்னா சமைச்சாச்சு வேலைக்கு கொண்டு எடுத்து கொண்டு கூட சாப்பிடட்டுக்குமென்னு சொல்லி. நான் எல்லாம் மீன் சாப்பிட்றேன் அந்த நேரம், அந்த வயிற்று பிரட்டுற மாதிரி இருக்கும்.
மரக்கறி.
மரக்கறி சமைப்பா. மீன் என்ன செய்வான்னா பொரிச்சு கொடுத்து விடுவா குறும்பா.
ம்.
அப்படியெல்லாம் கவனிச்சு விட்டவா. இன்றைக்குமா அழகாக சாப்பிடுவோம்.
பொதுவாகவே வந்து நல்ல மாதிரி சமைப்பா என்ன விரும்பி சாப்பிடலாம் நாங்கள்.
அடுத்தது விரும்பி சாப்பிட்ற நேசிச்சு சமைப்பா. பஞ்சுப்பழம் எத்தனை
ம்.
ஓ, நாங்கெல்லாம் ஒரு கறி ரெண்டு கறின்னா அம்மா அப்படி இல்லை, மினக்கட்டுன்னு சமைப்போம்.
கறி என்றாலும் 4-5 கறி என்ன பீட்ரூட்டு பாறை எல்லாம் அப்படியெல்லாம் சமைப்பா.
சுட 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 சாப்பிட்றபடியா மிளகாயோட சாப்பிடுனாரு.
உரைக்கு சரியான என்ன அப்போ?
ஆனால் கொஞ்சம் ஆறுனா இல்லை, நீங்கள் போட்டு வச்சிருக்கான்.
ஆ, அதை தான் நான் நினச்சேன், அம்மா போட்டு வச்சிருப்பாங்க.
நான் கொஞ்சம் கதை கூட்டிட்டு இருந்தேன், காய்ச்சி கொண்டு இருந்துட்டு.
இங்கே அனு ஏய் துக்காக்கு சாப்பாடுண்ணா
ஆ.
சீ எனக்கு காணும் கிடக்கு
இங்கே
அப்படிதான் சொல்லுவாங்க கொண்டா.
அப்படியே. சீ நல்ல கதை. அம்மா ஒரு தரமே சாப்பிட்றேன் இல்லைங்க, மண் தான் சாப்பிட்றேன், நான் தான் சாப்பாடு சாப்பிட்றேன் தானோ.
ஓ, மணக்குறாங்க.
அங்க சொல்றாள் எட்டி பாருங்க இருக்கா. இங்க சாப்பாடு கொண்டு வாங்க.
ஆ கொஞ்சம் கொஞ்சம் ஆ கொஞ்சம் போட்டது எனக்கு காணும் எனக்கு உண்மையாக காணும்.
இல்லை நான் போட்டு தரேன், போட்டு தரேன், போட்டு தரேன், போட்டு தரேன்.
இல்லை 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 நான் சாப்பிட்டதும் இல்லை
சாப்பிடு.
கொஞ்சம் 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 வீடியோ காண வேணான்னு சொன்ன போல.
இல்லை இல்லை உண்மையாக இல்லை இல்லை காணும்.
பின்ன மத்திய சாப்பாடு சாப்பிடும்
இல்லை மற்ற சாப்பாடு தானே.
இப்போ வயிறு ஃப்ரீயாக விட்டுக்கணுமா? அனுசியாக்கு
கறி போடணும்.
பரிபூரண இருந்தா போதும்.
காணும்.
நீங்க என்ன சொல்ல வாரீங்க?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்குன்னு சாப்பாடு கேட்டுல
முதலாவது நான் தான் சாப்பிட்டேன் தெரியுமா?
அவ்வளோ பசி ஆளு தெரியுமா?
எனக்கு நிறைய போட்டு இது ஒரு குண்டால கிளாஸ் கோப்பையாக கிடக்கு.
ஆ
ஓமா, நான் தான் நானும் யோசனை
சாப்பிட சாப்பிட முடியல.
உண்மையில சாப்பாடு வந்து
கடவுள் போகுது.
வேற லெவல்.
சொல்லவே இல்லை.
ம்.
அந்த மாதிரி இருக்கு.
அம்மா
அது மிளகா கடிக்காசியாக கிடக்கு. ஆ
உரைப்பு கூட கிடக்கு.
ஆனால் ரச்சி சாப்பாடு இது நல்ல தெரியுமா?
ம்.
செமிக்கும். அணு இருந்தது,
எல்லாரும் சும்மா ஓமன்றான், ஆனால் ரஜி தான் இருப்பாங்க.
ஆரோக்கியமான சாப்பாடு.
அணு இருந்தது, அணு ஓடிட்டு எழும்பி வாசம் மூக்க துளைக்கு.
அது கதிரி இருந்தால் கொடுங்க பாவம்.
சரி உடம்புக்கு வண்டி குறையாட்டு, வண்டி குறையாட்டு
சாருக்கு அப்பா ஃப்ளைட்டு இங்கே வார.
தெரியல.
யார் அப்படி ஞாயிற்றுக்கிழமை பாரு மாதிரி ஷர்ட்டோட
ம்.
ஆ
அப்போ
நான் இப்போ உள்ள போய் இந்த பிளேட்டை வச்சுட்டு மரம் காய்ச்சி டக்குண்டோக்கா.
ஆ ஆமாம், நிறைய சோடா பார்த்து கொண்டு வாங்க.
ஆ
ஓகே, இப்போ நாங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். அடுத்த கட்டமாக டீயும் குடிச்சிட்டு இருக்கிறோமே.
செத்தாங்க.
இனி நாங்கள் வீட்டை கிளம்ப போகிறோம். ஏன்
நான் இப்போ பிறந்த நாளுக்கு வரோம்.
பிறந்த நாளுக்கு திரும்ப வலிக்கிட்டு வரோம்.
ம்.
இன்றைக்கு நான் வீட்டை இல்லை தானே. இப்போ லிதியா கூட்டு நல்லா விளையாடி களைச்சி போய் நல்லா மண்ணெல்லாம் பிரட்டி வச்சு கொண்டு இருக்கிறா. இனி போய் நாங்கள் குளிச்சு வலிக்கிட்டு இனி பர்த்டே கேக் வெட்ட போயிடும். அக்கினி பர்த்டேன்னு
அவையில் இருக்கிறா இல்லை, ஒரே ஏஞ்சல் ஆத்தியோடய விளையாடி கொண்டு நிற்கிறான்.
என்ன கணக்கே எடுக்காவ. அப்போ சந்தோஷம் தானே நம்ம விளையாடுறது.
அதுதான்
இப்போ என்ன விளையாடி கொண்டு இருக்கிறோம். இனி நாங்கள்
அவன் வீட்டை வந்து தான் தனியாக தான் இருக்கிறது. இப்போ ரெண்டு மூணு பிள்ளைகளை கொண்டு வந்து பெரிய ஒரு சந்தோஷமாக கிடக்கு அவ.
அதை விட ஒன்றும் இல்லை வாங்க. இந்த இப்போ கண்ணுக்கு முன்னால் என்னத்தை காட்டினாலும் வாக்கு சரி வராது அப்படி.
அதுதான் அவங்க இப்போ கூடுதலாக இப்போ ஏஞ்சல் ரெண்டு அஞ்சு கூடுதலாக ஆத்தி வரும், அவங்களோட விளையாடுறானே.
லிதியா
ஆனால் அவங்களுக்கு பெருசாக இது இல்லை. உவா கொஞ்சம் அவங்களோட போய் நின்றாக்கி அப்படி இருந்து கொண்டு நிற்கிறேன்.
அடிக்கடி கொஞ்சுவா.
கொஞ்சம் வா இதண்டு வா.
அப்போ எல்லாம் வடிவாக சமைச்சு இன்றைக்கு நிறைய நாளுக்கு பிறகு வடிவாக சமைச்சு நான் சமைச்சு சாப்பிட்றேன் நான் தானே. இன்றைக்கு மாமி சமைச்சு தந்து வடிவாக சாப்பிட்டேன் நாங்கள். அப்படியே அனுஷியாக்காம டீ ஒன்று போட்டு தந்தா குடிச்சாச்சு. இனி நாங்கள் வீட்டை போகிறோம்.
டீ எல்லாம் போட்டு குடிச்சிட்டு இப்போ நிற்கிறோம். 5 4:30 ஆகுது என்ன அடுத்த கட்டம்.
ஸ்ட்ராங்காக இனி நாங்கள் போய் வரணும். இன்றைக்கு அப்போ இரவைக்கு நான் யோசிச்சுக்கோங்க, இப்போ இரவைக்கு சாப்பாடு செய்யணும், புட்டை வைக்கணும், கறி வைக்கணும்னு இந்த வேலை.
இன்றைய சாப்பாடு எல்லாம் ரெடியாக இருக்குது. அடுத்த இரவு சாப்பாடு என்னத்தை உண்போம் என்னத்தை குடிப்போம்ன்ற கவலைப்படாதீங்க.
அப்போ எனக்கு இந்த ரெஸ்ட். எஸ். அப்போ இன்றைக்கி அனு பிள்ளை வந்து இன்றைக்கு வந்து பார்த்தேன் நான் திரும்ப மூணாம் தடவை விருப்பமாக கிடக்கு, பார்க்க பார்க்க ஆசையாக கிடக்கு.
சாப்பாடு ரெடியாக இருக்குது உங்களுக்கு. ஆ
குட்டி நல்லா நித்திரை எல்லாம் கொள்ளுது. அப்போ இன்றைக்கு வந்து சந்தோஷமாக நாங்கள் கிளம்ப போகிறோம். என்ன?
எஸ், முடிச்சுக்கொள்வோம் இந்த வீடியோ.
எஸ். ஓகே.
பாய்.
இந்த வீடியோ பற்றியுள்ள கருத்து மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. யாராவது எங்களோட வீடியோ புதுசாக பாருங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.